இப்போ இருக்கிற இசையமைப்பாளர்கள், பாடகர்கள், நடிகர்களை விட மிக பயங்கரமான பாப்புலாரிட்டி கொண்டவர் வந்து தியாகராஜ பாகவதர். அந்த ஆளினுடைய அட்ரஸ் இன்றைக்கி இல்லை. என்ன காரணம்? காலத்தால் எல்லாரும் அழிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறதுக்கு தியாகராஜ பாகவதர் ஒரு உதாரணம். இன்றைய காலகட்டத்தில் டப்பாங்குத்து பாடல்களை மெமரி பண்ணி அதையவே பாடி அதையவே வாழ்க்கையை எடுத்துக்கொண்ட ரசிகர்கள் பூரா வாழ்க்கை டப்பாங்குத்து மாதிரி தான் இருக்குது. எங்கு பாரு முறைகேடான உறவுகள், முறைகேடான தவறுகள், எங்கேயுமே வந்து நேர்மை கிடையாது. இப்படி பல விதத்தில் சமுதாயம் சீரழிஞ்சு போச்சு. அதுக்கு காரணம் இசையும் ஒரு காரணம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன இசையை கேட்குறானோ அந்த மாதிரி வாழ்க்கை தான் அவனுக்கு அமையும். ஆனால் அனிருத்தினுடைய இசை இப்போ பாடப்பட்டுட்ருக்கிற அனிருத்தினுடைய இசை காலங்கள் மாறும்போது அழிஞ்சு போயிடும். பாகவதர் இசை மாதிரி தான். அதனால் தெளிவாக புரிஞ்சுக்கணும். கர்நாடக இசையை கற்றுக் கொடுங்கள்.
மக்களே, இந்த புத்திமதியை கேட்டீங்களா? இவர் யார் தெரியுதா? இவரை தெரியலையா? இவர் தான் செக்கிழுத்த செம்மல். இவர் பொள்ளாச்சி சிறைசாலையில் ஆறு வருஷம் உள்ளே இருந்துட்டு இப்போ தான் வெளியே வந்திருக்காரு. அதனால தான் வந்து மக்களுக்கு வந்து அவ்வளோ புத்திமதிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஏன்டா டேய், சினிமா இசை கற்றுக்கிட்டா வாழ்க்கை சீரழிஞ்சு போயிடும், வாழ்க்கை நாசமாக போயிடும். டப்பாங்குத்து பாடல்லாம் கேட்டுக்கிட்டா நீங்கள் வாழ்க்கையும் அதே மாதிரி தான் இருக்கும், தவறான உறவு அப்படி இப்படின்னு சொல்றியடா பேப்பையில். அப்போ கர்நாடக சங்கீத இசையை கற்றுக்கிட்டா வாழ்க்கை நல்லாயிடும் அப்படின்ற மாதிரி தானே சொல்கிற. நான் இப்போ சொல்கிறேன், கர்நாடக இசை சங்கீதம் கற்றுக்கிட்டாலும் வாழ்க்கை வீணாக தான் போகும். ஒரு பெரிய கர்நாடக இசை பாடகி, அவங்க பேர் சொல்லலை, அவங்க பாட்டியும் கர்நாடக இசை பாடகி தான். அவங்க பேர் என்னன்னா காத்தாடி பேரில் இருக்கும். அவங்களோட பேத்தி தான் இவங்க. இவங்க வந்து ஏஆர் ரகுமான் இசையிலலாம் பாடியிருக்காங்க. இவங்களோட வீட்டுக்காரர் என்ன தெரியுமா பண்ணாரு, கார் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து அடையார் பாலத்துக்கு வந்தார். அதை வந்து ஒரு இருபது அடிக்கு முன்னாடி அந்த காரை நிப்பாட்டிட்டு நேராக குடுகுடுன்னு ஓடினார். பாலத்துக்கு மேலே அந்த செவரில் போய் ஏறி நின்று மேலே இருந்து கூவத்தில், அதாவது சாக்கடையில் விழுந்து செத்து போயிட்டார். இது இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அன்னைக்கு இருந்த அன்னைக்கு யூடியூப்லாம் கிடையாது, டிவி நியூஸ்லலாம் வந்தது இந்த செய்தி. கர்நாடக இசை சங்கீத பாடகியோட கணவர் வந்து கூவத்தில் விழுந்து செத்து போனாருன்னு. அந்த அம்மாவோட பேர் நான் சொல்லலை, ஏன்னா உன் உன்னால் வந்து நான் எல்லாரையும் வந்து வம்புக்கு இழுக்கல. ஏன்னா நீ தான் இங்கே வம்பு பிடிச்ச ஆள். நீ வந்து உன் இசையை வந்து இன்னும் உனக்கு சம்பந்தப்பட்ட ஆள்கிட்ட போய் பேசு.
என்ன இப்போ நீ சொல்கிற மாதிரி சினிமா இசை கற்றுக்கிட்டவங்க கற்றுக்கிட்டா வாழ்க்கை வந்து இப்படி தான் வீணாக போகும்னு சொல்கிறிய. இந்த அம்மா வந்து கர்நாடக இசை சங்கீதம் முறை முறைப்படி கற்றுக்கிட்டு அந்த மும்மூர்த்திகளுக்கே வந்து தினம் தினம் வந்து அவங்க அர்ச்சனை பண்ணுற மாதிரி தினம் பாட்டு பாடினாங்களா, அவங்க வாழ்க்கை எங்கே இருந்துடா நல்லா இருந்துச்சு. அவங்க வீட்டுக்காரர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. சாதாரணமாக இறந்துட்டா கூட ஒன்றும் இல்லை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க மக்கள். சூசைட் பண்ணி இறந்தவங்களாம் அவர் போய் சேர்ந்துட்டாரு. இந்த அம்மாவை தானே பொதுமக்கள் கரிச்சி கொட்டுவாங்க. அடையாறில் போட் ஹவுஸ் பக்கத்தில் பெரிய விஐபி இருக்கக்கூடிய ஏரியாவில் உங்கள் வீடு. இந்த பெரிய விஐபி, பெரிய கோடீஸ்வரன், அதாவது அடையாறு போட் ஹவுஸ்ன்னுவாங்க, அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விஐபிங்க இருக்கக்கூடிய இடத்துல தான் எங்கள் வீடே இருந்தது. அவங்க பாட்டி வந்து பெரிய கர்நாடக இசை பாடகி தான். அப்போ இவங்களுக்கு எங்கேருந்து வாழ்க்கை நல்லா அமைஞ்சுது? நீ சொல்கிற மாதிரி இவங்க சினிமா பாட்டெலாம் கேட்கல, கர்நாடக இசை தான் பாடினாங்க. இவங்களுக்கே வந்து வாழ்க்கை நாசமாக போன அந்த கர்நாடக சங்கீதத்தை வந்து படித்தா வாழ்க்கை நல்லா இருக்குன்றேடா. இது எங்கேயாவது ஒத்து வர மாதிரி இருக்கா உன்னோட கருத்து? ரெண்டாவது, கர்நாடக இசை யாருக்கு சொந்தம் அப்படின்றது இது கேட்குறவங்களுக்கு எல்லாம் புரியும். அதாவது சொந்தம் அப்படின்னா கர்நாடக இசை அதிகமாக யார் கற்றுக்கிறாங்க, அதிகமாக அவங்க யார் கிளாஸ் எடுக்கிறாங்க, எந்த சமுதாயம், எந்த கம்யூனிட்டி அப்படின்றது நான் இங்கே சொல்லலை யாருன்னு. ஆனால் எல்லாருக்கும் தெரியும் அது எந்த கம்யூனிட்டின்றது. ஆனால் அவங்கெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் படிச்சுக்கிட்டு அமெரிக்காவில் போய் லட்ச லட்சமாக சம்பாதிப்பாங்க. நாங்கள் வந்து கர்நாடக இசை கற்றுட்டு நாக்கு வலிக்குவா? ஏண்டா கொஞ்சமாவது அறிவு இருக்காடா உனக்கு? உங்கள் ஆளுங்க நல்லா இருக்கணும், நாங்கள் நாசமாக போகணுமா? இந்த நாசமாக போன கர்நாடக சங்கீதத்தை படிச்சுட்டு எவன்டா நல்லா இருக்கான்? ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இல்லை எண்பது வருஷத்துக்கு முன்னாடியாவது எதையாவது இசையெல்லாம் கற்றுக்கிட்டு பாடலாம், இல்லை டான்ஸ் கற்றுக்கிட்டா ஆடலாம், இல்லை நடிப்பு கற்றுக்கிட்டா நடிக்கலாம். இன்றைக்கி சினிமாவே அழிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. கர்நாடக இசையில் மேற்கத்திய இசை கற்றுக்கிட்டாலுமே வந்து ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது. அப்படி இருக்கும்போது கர்நாடக சங்கீதத்தை கற்றுக்கோன்றிய எதுக்கு? உன்ன மாதிரி கிளை போட்டுங்க வாழ வைக்கிறதுக்கு நாங்கள் எங்கள் வீட்டு பிள்ளைங்களை அனுப்பணுமா? ஏண்டா உன் பிள்ளைங்க உன் பேரன் பேத்திங்க அமெரிக்காவில் போய் லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறாங்க, அவங்க கிட்ட ஃபோனில் கேட்டு பிச்சைடாண்டா பேப்பையில். இன்னைக்கு நீ வந்து கர்நாடக இசை வந்து கற்றுக்கோன்னு சொன்னால் பரவாயில்ல, அதில் ஒரு நியாயம் இருக்குது. அதை விட்டுட்டு சினிமா பாட்டு ரெண்டு மூணு பாட்டை போட்டு காமிச்சு இந்த டப்பாங்குத்து பாட்டெல்லாம் கேட்டுட்டா உங்கள் வாழ்க்கையும் வந்து தப்பான உறவு, முன்னுக்கு பின் வந்து மோசமான ஒரு உறவுகளோட கள்ள உறவுல தான் இருக்கும் இந்த இசை மாதிரி அப்படின்னு சொல்றிய. கர்நாடக இசை கற்றுக்கிட்டாலும் எவனும் வப்பாட்டி வச்சுக்கிறது இல்லைடா பேப்பையில். ஏன்டா பேப்பையிலுக்கு பிறந்த பேப்பையில் கர்நாடக சங்கீதம் கற்றுக்கிட்டவன் எவனுமே வந்து வப்பாட்டி வச்சுக்கிறது இல்லையா? நீ சொல்றது எல்லாம் முன்னுக்கு பின் முரணா இருக்க.
உங்கள் ஆளுங்க வந்து நல்லா இருக்கிறான்ல, கர்நாடக இசை க எவனா கற்றுக்கிறானா? எல்லாம் கம்ப்யூட்டர் கற்றுக்கிட்டு அமெரிக்காவில் போய் லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறான். இல்லைன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்படி படிச்சுட்டு அவன் பெரிய வேலையில் போகிறான். இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸராக பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறான். அவங்களாம் யாராவது கர்நாடக சங்கீதம் கற்றுக்கிறாங்களா? அதனால் மக்களை கர்நாடக சங்கீதமோ மேற்கத்திய இசையோ இந்த காலத்தில் வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் எந்த விதத்திலையும் பயன் தர. தயவு செய்து இவன் சொல்கிறதையோ இல்லை நீங்கள் உங்கள் மனசுலேயே வந்து இந்த இசையெல்லாம் கற்றுக்கணும் ஆர்வத்திலேயோ உங்கள் பிள்ளைங்களை வந்து வேஸ்ட்டாக வந்து ஆக்கிறாதீங்க. ஸ்போக்கன் இங்கிலீஷ் கற்றுக்க வைங்க, இல்லை ஹிந்தி கற்றுக்க சொல்லுங்கள், இல்லை வேறு லாங்குவேஜ் ஏதாவது கற்றுக்க சொல்லுங்கள். இல்லைன்னா வந்து நீட் எக்ஸாமுக்கு என்ன கோச்சிங்க அதை அனுப்புங்க. உங்கள் பிள்ளைங்களை டாக்டர் ஆக்கணும், இல்லை இன்ஜினியர் ஆக்கணும், இல்லை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்கணும்னு அந்த மாதிரி கனவுகளோடு உங்கள் பிள்ளைங்களை படிப்பு சம்மந்தப்பட்ட இதில் அனு அனுப்புங்க. அதை விட்டுட்டு கர்நாடக சங்கீதம், டான்ஸு, பரதநாட்டியம் இன்றைக்கெல்லாம் வந்து பழைய இரும்பு போட்டாவது பேரிச்சம்பழம் கிடைக்கும். இந்த கர்நாடக சங்கீதத்தை எடைக்கு எடை போட்டால் கூட எவனும் வாங்கவும் மாட்டான். அதனால் இவன் சொல்கிற இவன் சொல்கிற அறிவுரையெல்லாம் தயவுசெய்து எடுக்காதீங்க. கர்நாடக சங்கீதம் கற்றுக்கிட்டா அந்த கர்நாடக சங்கீதம் உருவாக்குன மும்மூர்த்திகளை ரோட்டில் தெரு தெருவாக பாடி தான் பிச்சை எடுத்தாங்க. எவன்டா நல்லா இருந்தான் அந்த காலத்தில்? எவன் நல்லா இருக்கான்? சரி, நீ இவன் சொல்கிற மாதிரியே நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைங்களை கர்நாடக சங்கீதம் கற்றுக்க வைக்கிறீங்க. இவனுங்க வந்து அவங்க கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களுக்கு தான் நல்லா சொல்லி தருவாங்க. வேற ஆளுங்களுக்கு, அவங்க ஜாதி இல்லாத வேற ஆளுங்களுக்கு கர்நாடக சங்கீதம் ஏ டு இசட் சொல்லி தர மாட்டான். இவங்க நல்லா தின்னு கொளுத்து போகிறதுக்கு உங்ககிட்ட இருந்து மாதம் ஐநூறு ஆயிரம்னு பிடுங்கி இவங்க தின்னு கொளுத்து போகிறதுக்கு தான் உங்கள் பிள்ளைங்கள வா வா வான்னு கூப்பிட்றான். அப்படியே நீங்கள் வந்து கர்நாடக சங்கீதம் நல்லா பயிற்சி எடுத்து நல்லா பாடி ஒரு திறமையை வ வளர்த்துக்கிட்டாலும் எந்த சபா உங்களுக்கு உங்களுக்காக காத்திருக்கிறது? உங்கள் பிள்ளைங்களை வந்து நீ வா நீ வா நீ வான்னு நாரதகான ச நாரதகான சபாவில் வந்து வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்றாங்களா உங்கள் பிள்ளைங்கள எங்கள் சபாவில் வந்து பாடுங்கன்னு? அவங்க ஆளுங்களை தவிர, அதாவது கர்நாடக சங்கீதம் கம்யூனிட்டி அந்த சமுதாயத்தை தவிர வேற வேற கம்யூனிட்டிலாம் உள்ளே போயெல்லாம் அவ்வளோ ஈஸியாக பாடிட முடியாது. அதையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனால் வந்து கர்நாடக சங்கீதம், மேற்கத்திய இசை, இந்த டான்ஸு, இந்த சண்டை சம்மந்தப்பட்ட கலைகள் இதெல்லாம் வந்து உங்கள் பிள்ளைங்களை அனுப்பவே அனுப்பாதீங்க. ஸ்கூலில் கூட வியாபாரத்துக்காக வச்சுருக்கான். மூணாம் கிளாஸ்லேருந்து எட்டாம் கிளாஸ் வரைக்கும் தான் வச்சுருக்கான். அதுக்கப்புறம் ninth tenth public exam, eleventh twelfth public எக்ஸாம்னு cut பண்ணிவிடுவான். அதனால் எட்டாவது வரைக்கும் நல்லா படிச்சுட்டு நல்லா பயிற்சி எடுத்துக்கிட்டு அதுக்கு நேரம் ஒதுக்கி செலவு பண்ணிவிட்டு கடைசியில் வந்து அந்த கலையெல்லாம் காணாமல் போயிடும். ப்ளஸ் டூ முடித்தோடனே மேல் படிப்பு படிக்கிறதுக்கே உங்களுக்கு நேரம் சரியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து எங்கே வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி காமிப்பீங்க. அதனால் இன்னைக்கு சினிமாவே இல்லை, சினிமா அழிஞ்சு போச்சு. ஒரு வேளை சினிமா ஆசை இருந்தாலும் எனக்கு அதை கற்றுக்கணும் இதை கற்றுக்கணும் சினிமாவில் என் பையன் பெரிய ஆள் வரன். இன்னைக்கு வந்து சினிமாவே அழிஞ்சு போயிடுச்சு. அதனால் அதுலேயும் போய் ஆளாக முடியாது. அப்படியே சினிமா துறை இருந்தாலுமே எல்லாருக்கும் வாழ்வு அடிச்சிடாது. தயவு செய்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ், குறிப்பாக அந்த கர்நாடக சங்கீதம், மேற்கத்திய இசை, டான்ஸு, பரதநாட்டியம், இதில் வந்து உங்கள் பிள்ளைங்களை தயவு செய்து ஈடுபடுத்தாதீங்க. உங்கள் பாதம் தொட்டு நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் அதை விட ஸ்போக்கன் இங்கிலீஷ் கற்றுக் கொடுங்க, ஹிந்தி கற்றுக் கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா எக்ஸ்ட்ரா கோச்சிங் டியூஷனுக்கு அனுப்புங்க உங்கள் பிள்ளைங்கள. ப்ளஸ் டூ முடித்ததுக்கப்புறம் நீட் எக்ஸாமுக்கு பயிற்சி அதை அனுப்புங்க. அது இல்லைன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் அகாடமி அதில் வந்து ட்ரைனிங் அனுப்புங்க. உங்கள் பிள்ளைங்களை வந்து ஒரு நல்ல உயர்ந்த நிலையில் வைக்கிறதுக்கு என்னவோ அதை பண்ணுங்க. இந்த கர்நாடக சங்கீதம் எடைக்கு எடை கூட வாங்க ஆள் இல்லை. உங்கள் வீட்டில் இருக்கிற பழைய இரும்பு பிளாஸ்டிக்கை கூட வாங்கிறதுக்கு ஆள் இருக்குது. இந்த கர்நாடக சங்கீதத்தை வாங்கிறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. பேர்ச்ச அதை விற்றா அதை எடைக்கு எடை போட்டாவது பேர்ச்சம்பளமாவது கிடைக்கும். இந்த இரும்பு வேண்டாத பிளாஸ்டிக் பொருள்களை எடைக்கு எடை போட்டாலும் பேர்ச்சம்பளம் கிடைக்கும். இந்த கர்நாடக சங்கீதம் ஒன்றுத்துக்கு உதவாது. தயவுசெய்து இவன் சொல்கிறானேன்ட்டு கர்நாடக சங்கீதம் கற்றுக்கவே கற்றுக்க வேணாம். உங்கள் வீட்டு பிள்ளைங்களை நல்லா ஆகணும் அப்படின்னா இந்த இசை ச சம்மந்தப்பட்ட இந்த கத்திரிக்காய் விஷயங்கள் தயவு செய்து ஈடுபடுத்தாதீங்க. நல்லா படிக்க வைங்க. நல்ல அரசு உத்தியோகங்களை பெரிய லெவலில், சும்மா சாதாரண வேலை கூட வேண்டாம், உயர் அதிகாரியாக ஆகணுன்ற ஒரு கனவோடு உங்கள் வீட்டு பிள்ளைங்களை உருவாக்குங்க அப்படின்னு நான் இந்த வீடியோ மூலமாக நான் கேட்டுக்கிறேன்.